DrBKalpana அவர் ஒரு பொதுவாக மகப்பேறு மருத்துவர், மேலும் குழந்தையின்மைக்காக சிறப்பு மருத்துவர், இன்ஃபர்டிலிட்டி கன்சல்டன்ட்.
அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் கூறிக்கொள்கிறேன். அவங்க டாக்டர் கல்பனா அவங்க ஒரு மிகப்பெரிய பதவிக்கு தெரிவு செய்யப்பட்டு அதுக்கு தகுதியானவர்களாக இருக்காங்க. அந்த தகுதியையும் வைத்துக்கொண்டு இன்றைக்கு இந்த விழாவுக்கு வந்திருக்கிறாங்கன்னா உங்கள் அத்தனை பேர் சார்பில் அந்த மருத்துவர் அம்மாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி இருக்கிற பெண்கள் என்ன செய்கிறா, அவளும் என்ன செய்கிறான்னா ஒரு வருஷம் 2 வருஷம் ஆச்சா, சரி ஐயா மருத்துவர்கிட்ட போமா, டாக்டர் கல்பனாட்ட போய் சோதிச்சிருவோமா அப்படின்னு கூப்பிட்றான். அவன் தான் உலட்டி.
என்கிட்ட ஒரு கப்பல் வந்தாங்க, ஒரு 45 year old couple. அவங்களுக்கு வந்து அவர் செகண்ட் ஒய்ஃபோட வந்தார். திருமணமாகி ஒரு 10 வருடங்கள் குழந்தை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே சொல்யூஷன் இந்த பட்டிமன்றத்திலையும் பேசப்பட்டது, இரண்டாவது திருமணம். அதையும் பண்ணி ஒரு 5-6 வருஷமா குழந்தை இல்லைன்ன பிறகுதான் கன்சல்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு கன்சல்ட் பண்றப்ப அந்த டெஸ்ட் பண்றப்ப அந்த ஆணுக்குள்ள செமன் டெஸ்ட், விந்தணு பரிசோதனை பண்றப்ப ஏசோஸ்பெர்மியா, விந்தணுக்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்தது. ஸோ இப்போ தாய்மை கட்டாயமாக்கப்பட்டதா இனிமையாக்கப்பட்டதா? ஸோ ஒரு கட்டாயத்தின் பேரில் அதுக்கப்புறம் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த 2 ஒய்ஃப்மே கன்சீவ் ஆனாங்க. ஸோ இது வந்து ஒரு கட்டாயத்தின் பேரில் அவங்க கன்சீவ் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. பேஷண்ட் 25 year old patient, அவங்க என்கிட்ட வந்தப்ப அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகி அவங்களோட பிரதர் வந்து என்கிட்ட கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால், எத்தனையோ பெண்களுக்கு வந்து பிறவி குறைபாடுகள் இருக்கும். அவங்களுக்கு 2 கர்ப்பப்பை இருந்தது. ஸோ அவங்களுக்கு கேட்டப்ப இது கன்சீவ் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ஹஸ்பண்ட் டிவோர்ஸ் பண்ணிட்டார். பட் அது பார்க்குறப்போ ஒரு கம்ப்ளீட் செப்டம், அதாவது ஒரு கர்ப்பப்பை மேலிருந்து கீழே வரைக்கும் உள்ள ஒரு தடுப்பு சுவர், அதை ரிமூவ் பண்ணிட்டு அவங்கள நீங்கள் கன்சீவ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி ரீமேரேஜ் பண்ண சொல்லி அனுப்பிவிட்டோம். ஸோ இந்த நேரத்தில் பெண்ணின் உரிமை பறிக்கப்பட்டதா இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது பறிக்கப்பட்டதுன்னு தான் சொல்லணும். இன்னும் ஒரு பேஷண்ட் மட்டும் சொல்கிறேன். மேரேஜ் ஆகி ஒரு 1 இயரில் கர்ப்பப்பையில் ஒரு 20 சென்டிமீட்டர் கட்டி, கர்ப்பப்பை கட்டி, எல்லா டாக்டர்ஸும் அட்வைஸ் பண்ணது வந்து கர்ப்பப்பை எடுத்துடுவோம். அவங்களுக்கு வந்து அப்போ என்ன பண்ணுறது, அடுத்தது நம்ம எப்படி குழந்தை உண்டாகாமல் இருந்தோம்னா நம்மளோட பொசிஷன் என்ன அப்படிங்கிற ஒரு டிப்ரெஷனில் வந்தப்போ அவங்களுக்கு அதை ரிமூவ் பண்ணி அவங்க கன்சீவ் ஆகலாங்கிற ஒரு கம்ஃபர்ட் ஜோனை கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்து இதுலெல்லாம் நமக்கு என்ன தெரியுது, குழந்தைங்கிறது தாய்மைங்கிறது கட்டாயமாக்கப்படுகிறதா இல்லை இனிமையாக்கப்படுகிறதா அப்படின்னு சொன்னால் மோஸ்ட் ஆஃப் the சுச்சுவேஷனில் இது கட்டாயமாக்கப்படுகிறதுன்னு தான் சொல்லணும். ஆனால் சில சமயங்களில், இது எல்லா சமயங்களிலும் கிடையாது. இன்னொரு கப்பல் வந்து என்கிட்ட 58 இயர்ஸில் வந்து அவங்க ஐவிஎஃப் பண்ணி கன்சீவ் ஆனாங்க. அது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 15 இயர்ஸ் முன்னாடி. இப்போ உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் மாறிடுச்சு. பட் அப்போ எல்லாருமே கேட்டாங்க, மேடம் நீங்கள் வந்து 58 இயர்ஸில் கன்சீவ் ஆகிறீங்க, உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 80 இயர்ஸ் இருக்கிறப்ப தான் உங்களோட குழந்தைக்கு வந்து 20 வயசு ஆகும், நீங்கள் உங்களோட கடமைகள் எல்லாம் பண்ணி முடிச்சிருவேங்கிற நம்பிக்கை இருக்குதா அப்படின்னு. கடவுள் வந்து எனக்கு இப்போ கன்சீவ் ஆகணும்னு கொடுத்துருக்கிறாரு, அந்த கடவுள் வந்து அதை பார்த்துப்பாரு. ஸோ இது எனக்கு இனிமையான தருணம், இது யாரோட கம்பல்ஷன்னாலையும் நான் இந்த இதை எடுக்கலை, இது இனிமையே அப்படின்ட்டு முடிவெடுக்கிற பெண்களும் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. சமுதாயத்துக்காக ஒரு கேம்பெயின் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஃப்ரண்ட்ல இதே தலைப்பை வச்சு தாய்மை அவள் உரிமை, அது கட்டாயமாக்கப்பட்டதா அது இனிமையா அப்படிங்கிற ஒரு சிக்னேச்சர் கேம்பெயின் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் அது எல்லாமே இனிமை அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதில் சைன் போட்டு #HerPregnancyHerRight அப்படின்ட்டு உங்களோட சமூக வலைத்தளங்களில் பதிவு பண்ணுறப்ப இது ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு முதல் படியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை.
ஆனால் அந்த இன்ஃபர்டிலிட்டி கமிட்டி ஹெட்டுக்கு அவள் எலெக்ஷனுக்கு நின்னதில் she won with a very big margin. That was the one which really we were all happy. அது அந்த மார்ஜின் வந்து நீங்கள் அன்இமேஜினபிள். சும்மா ஒரு 10 ஓட்டு 15 ஓட்டு வித்தியாசம்லாம் இல்லை, அந்த அளவுக்கு she one. So அவங்களுக்கு வந்து அவங்களுடைய friendship has extended beyond the state to the entire Indian level.
The Chairperson, Infertility Committee of FOGSI, that is Federation of Obstetric and Gynecological Society of India, with a wide margin. So we congratulate you, Kalpana, and for all her success, the backbone and the brain behind Kalpana is Dr. Balamurugan.